ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் நம்ம இன்றைக்கி Veg white Kurma தான் நம்ம செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் தேவையான அளவு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாக நமக்கு ஆயிடுச்சு. நம்ம அந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த சூடான தண்ணியில் போட்டு வச்சிடலாம். நம்ம இப்படி போடுறதுனால அதில் இருக்கிற புழு பூச்சி எல்லாமே நமக்கு வந்து க்ளீன் ஆயிரும். கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன், நாலு முந்திரி பருப்பு நான் வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ மிக்சி சாரில் சேர்த்துருக்கிறேன். நாலு மிளகாய், கொஞ்சமாக தேங்காய். நம்ம இதை வந்து நைஸாக அரைச்சிக்க போகிறோம். அந்த ஒயிட் குருமாக்கு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இந்த ஒயிட் குருமாக்கு வந்து மிளகா தான் நம்ம வந்து காரத்துக்கு சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். அடுத்ததாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு இதெல்லாம் தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயம் நான் தோல் நீக்கிட்டு இந்த சைஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பட்டாணி வேக வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக நம்ம குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். குக்கர் சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சியில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா காய்கறிகளையுமே நம்ம ஒன்றா சேர்த்தாச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம ஒயிட் குருமாவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியுமே இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ரெண்டு விசில் வந்தது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக நமக்கு ஒயிட் குருமா ரெடி ஆயிரும்.
பாருங்கள், ரெண்டு விசில் வந்து நமக்கு ஒயிட் குருமா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஒயிட் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அப்படியே ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைலில் இருக்கும் இந்த ஒயிட் குருமா. உங்களுக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கலாம், வேண்டானாலும் விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒயிட் குருமா வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப இது போல் தான் நீங்கள் செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஒயிட் குருமா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் white kurma, veg white kurma செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நெல்லை சமையலில் நம்ம வந்து தொடர்ந்து ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ரெசிபிஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு Lakshmi naturals weight loss powder வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உடனடியாகவே உங்களுக்கு அனுப்பி வச்சுருக்கோம் அனுப்பி வச்சுருவோம். ரொம்ப ஆரோக்கியமான முறையில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். கெட்ட கொழுப்பு மட்டும்தான் நமக்கு குறைக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.